தீய சக்திகளை விலக்கும் ஆவடி பிடாரி அம்மன் சென்னையின் காவல் தெய்வம். சென்னையின் ஆவடி பகுதியில் எழுந்தருளியிருக்கும் பிடாரி அம்மன் தீய சக்திகளை விலக்கும் பரமசக்தி தாயாக வணங்கப்படுகிறாள். சாபம், சூனியம், பில்லி, சூனிய வேலை, கண் திருஷ்டி, வீட்டில் அமைதி இல்லாமை, குடும்ப உறுப்பினர்கள் மீது ஏற்படும் மனச்சோர்வு போன்றவை நீங்க மக்கள் இக்கோவிலுக்கு சென்று வருகிறார்கள். அம்மனை பச்சை புடவை, எலுமிச்சை மாலை, அபிஷேகம் போன்ற சிறப்பு நேர்த்திக்கடன்கள் மூலம் வழிபட்டால் தீய சக்திகள் விலகும் என்றும் வீட்டில் அமைதி நிலவும் என்றும் நம்பப்படுகிறது. அமாவாசை, பௌர்ணமி மற்றும் விரத நாட்களில் இங்கு பக்தர்கள் திரண்டு தங்களின் வாழ்வில் வந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண அம்மனிடம் முறையிடுகிறார்கள். பிடாரி அம்மன் ஒரு உக்கிர சக்தி. ஆனால் அன்புடன் வேண்டினால் ஆசி மட்டுமே தரும் அருள்முகம். ஓம் சக்தி பிடாரி அம்மன் தாயே, தீய சக்திகளை அழித்து அருள் புரிவாயாக. இது போன்ற ஆன்மீக செய்திகளை அறிந்து கொள்ள Bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.